ஸ்ரீகாந்தோ மாதுலோ யஸ்ய ஜனனி சர்வமங்களா ஜனகः சங்கரோ தேவஃ தம் வந்தே சுந்தராம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லோருக்கும் நமஸ்காரம். சுபதினம். இன்றைய சுபதினம் பதிவில் என் வாழ்க்கையில நான் சந்தித்த இரண்டு வியக்கத்தகு மனிதர்களை பத்தி பேச போறேன். அதாவது higher you grow, humble you become அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புகழ் என்ற ஏணியின் உச்சியில் ஏறிக்கொண்டே இருக்கும் பொழுது தனி மனித அடக்கம் என்பதையும் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பது ஒரு நியதி. இந்த நியதிக்கு உட்பட்ட இரண்டு வியக்கத்தகு மனிதர்களை நான் சந்திச்சேன். அதை பத்தி தான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன். ஐபிஎல் போட்டியில் நான்காவது முறையாக வெற்றி பெற்ற தல தோனி, சிஎஸ்கேவின் தல தோனி அவர்கள் ஒன்று. இந்தியா சிமெண்ட்ஸ் அவங்க தானே சிஎஸ்கேவை மேனேஜ் பண்றாங்க. அங்க ஃபினான்ஸ் ஹெட் ஆர் ஸ்ரீனிவாசன் ஸ்ரீனி அவர் வந்து எனக்கும் மாது பாலாஜிக்கும் காலேஜ் மேட். நாங்கள் விவேகானந்தா காலேஜில் ஒன்றா படித்தவர்கள். இன்று வரை எங்களுடைய நட்பு ஆழமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாங்களும் மற்ற விவேகானந்தா காலேஜ் நண்பர்களும் அப்பப்போ மீட் பண்ணிப்போம், பேசிப்போம். அப்போ ஒவ்வொரு முறையும் Srini used to talk about Dhoni. To what எக்ஸ்டென்ட்னா, என்னுடைய சன்னை விட இன்னும் ஹம்பிள் பர்சன்னா அது தோனி தான் அப்படின்னு யூஸ் டு சே. இன்ஃபேக்ட் வந்து ஸ்ரீனிக்கு கிரிக்கெட் அவ்வளோவா தெரியாது. Used to be a great tennis player. But இருந்தாலும் கிரிக்கெட் தெரியாட்டாலும் தோனி என்ற தனிநபர் மீது அவருக்கு மிகப்பெரிய மரியாதையும் பாசமும் இருந்தது. That is because of the way Dhoni interacted with Srini. இப்படி நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நான் தமாஷா சொன்னேன், நீ சும்மா சொல்லிட்டே இருக்க, நாங்கெல்லாம் தோனியை மீட் பண்ண வேணாம், நீ அரேஞ்ச் பண்றேன் அப்படின்னு. ஸ்ரீனி சார் பண்ணலாம்டா, when Dhoni comes to Chennai next we will try அப்படின்னு சொல்லிட்டு தோனிக்கு சென்னையில் ஒரு பிஆர் ஆர் மேனேஜர் இருக்கார், அவர்கிட்ட உன்னோட நம்பர் கொடுத்துட்றேன், எப்போ தோனி ஃப்ரீயாக இருக்காரோ he will call you அப்படின்னு. So I was looking forward to that call. சில வருடங்களுக்கு முன்பு டிஎன்பிஎல் முதல் முதல் ஆரம்பித்த பொழுது, I think அதோட ஃபைனல் நினைக்கிறேன், அந்த ஃபைனலில் கப்பு கொடுக்கறதுக்காக தோனி வந்தார். அந்த மேட்சையும் நான் பார்த்துருந்தேன். ராத்திரி 11:30 மணியோ என்னமோ அந்த கப்பு கொடுத்து முடித்தார் அவர். மறுநாள் காலை 7 மணிக்கு தோனியுடைய லோக்கல் கான்டாக்ட் அவர்கிட்டேருந்து எங்களுக்கு call, Mahi will meet you at 8:15 at Adyar Park அப்படின்னாங்க. அவ்வளோதான், எங்களுக்கு தலைகால் புரியல. அப்போ உடனடியாக எங்க கான்டாக்ட்ல கிடைத்த எங்களுடைய விவேகானந்தா காலேஜ் நண்பர் சுபு சுப்பிரமணியம் பிளஸ் என்னுடைய மாப்பிள்ள Bharath Srinivasan, is a great cricket fan, cricketer and also obviously a fan of Dhoni. அவர் நானும் வரேன் நானும் வரேன். ஸோ நாங்கள் அடிச்சு பிடிச்சி நாங்கள் மூணு பேரும் exactly at 8 o'clock we were in the lounge of Adyar Park. ஒரு 5 மினிட்ஸ்ல we got a call from Dhoni's local contact, that Mahi is waiting for you exactly at 8:15, you can meet him. அது வந்து அந்த லவுஞ்சிலேருந்தே ஒரு ஸ்வர்லிங் ஸ்டேர்ஸ் போகும், that leads to the suite where Dhoni normally stays. So exactly 8:15க்கு we climb up the stairs. அந்த ஸ்டேர்ஸோட எட்ஜியே looking forward to our arrival Dhoni was standing. என்னமோ நாங்கெல்லாம் ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியும், ஆஸ் ஸ்ரீனியும் நாங்களும் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸோ அந்த அளவுக்கு தோனியும் நாங்களும் ஃப்ரெண்ட்ஸுங்கிற மாதிரி அவர் வந்து he behave. ரொம்ப கேஷுவல் டாக்கு, உள்ள அழைச்சின்னு போய் ஜாலியாக பேசியிருந்தாரு. ஏதாவது சாப்பிட்றீங்களான்னா, இல்லை சார் ஒன்று வேணாம், we don't want to disturb you, இப்போதான் நாங்கள் வந்து காஃபி எழுந்து காஃபி சாப்பிட்டு ஓடி வரோம் அப்படின்னோம். அண்ட் நான் வந்து எங்கள் அப்பாவுடைய ஹரிகதா ஒரு கலெக்ஷன் எடுத்துன்னு போயிருந்தேன், அதை அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் வந்து I can understand a little bit of Tamil and of course it all be mostly in Sanskrit இல்லையா, so I think it's a common language I can understand. So next time when we meet I will talk to you about your father's Harikatha, which I should have definitely heard by this time அப்படின்னு சொன்னார். அண்ட் வந்து நாங்கள் பேசிட்டே இருக்கும்போது மாப்பிள்ளை சுற்றி சுற்றி வந்து ஃபோட்டோஸ் நிறைய எடுத்தார். Thanks to him I got very rare photograph of being with MSD. Mahi sir, the popularity you have in Tamil Nadu அது எவ்வளோனாக்கா நாளைக்கு வந்து எலெக்ஷனில் நீங்கள் நின்னீங்கன்னா you are sure to win, அது உங்களுக்கு தெரியுமான்னு. உடனே sir I know that sir, that's a problem, that's why I'm very careful அப்படின்னார். அண்ட் என் மாப்பிள்ளை பரத் ஸ்ரீனிவாசன் ஆஸ்ட் ஹிம், ஒரு மேட்ச்ல தோனி உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கும், ஸ்டம்பு பின்னாடி இருக்கும், ஸ்டம்பே பார்க்காம அந்த ஆப்போசிட் சைடில் திரும்பி அப்படி அடிச்சு ஒரு ஸ்டம்பிங், ஒரு ரன் அவுட்டோ ஸ்டம்பிங்கோ பண்ணுவார். So Bharath asked him, can you ever think of doing it again? அதுக்கு தோனி என்ன ரிப்ளை பண்ணார்னா, whether I can do it or நாட்ங்கிறத விட்டுருங்க, I can do it or I must do இட்ங்கிற லெவல்ல என்னோட பிசிக்கல் ஃபிட்னஸை வச்சுக்கணும், வச்சுட்டா probably it could be possible அப்படின்னு சொன்னார். இப்படியே நாங்கள் பேசிட்டே இருந்தோம், டைமே போகிறதே தெரியல. அன்னைக்கு அவர் ஆக்சுவலாக எங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்தார். அந்த இன்னொருத்தர் யாருன்னா ப்ராப்ளி ஒரு ஆர்ஃபனேஜ்லேருந்து ஒரு சின்ன சிறுமி, அவளுக்கு பர்த்டே போல் இருக்கு. அந்த பர்த்டே அன்னைக்கு she wanted to give a bouquet to Dhoni. So அந்த சிறுமியும் அவங்களுடைய கேர்டேக்கரும் தான் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே we felt bad, sorry Mahi, will take leave, you take care of them. He said திருப்பியும் ஸ்டேர்ஸ் வரைக்கும் வந்து கையை கொடுத்துட்டு we will meet again அப்படின்னு சொல்லிட்டு போனார். Super feeling. எப்படி அந்த மாதிரி ஒருத்தரால அவ்வளோ சாதாரணமாக பிஹேவ் பண்ண முடியும், அந்த உயரத்தில் இருப்பவர். அண்டு அதுக்கப்புறம் ஸ்ரீனிட்ட 2-3 வாட்டி எங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்லாம் விசாரிச்சாராம். இதை கேள்விப்பட்டு எங்க மற்ற நண்பர்களும் அச்சோ நாங்கள் மிஸ் பண்ணிட்டோமே, நாங்களும் we must all meet அப்படின்னு. ஸ்ரீனி செட், இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி, ஏதோ 1-2 பேருனா ஹோட்டலில் பார்க்கலாம், எல்லாரும் குரூப்பெல்லாம் போகிறது கஷ்டம், பார்க்க ட்ரை பண்றேன். அவர் ஐபிஎல்க்கு எங்க மெட்ராஸ்க்கு வரும்போது இந்த நெட் சீட்ஸ் எல்லாம் இருக்கும்போது வேணா எங்கேயாவது மீட் பண்ணலாம், ட்ரை பண்ணலாமா பார்க்குறேன்னு சொன்னார். பட் வந்து அதுக்கப்புறம் தான் அந்த லாக்டவுன் கிக்டவுன்லாம் வந்துட்டு இந்த நடக்கவே இல்லை. So I think we are looking forward to next visit of Dhoni to Chennai so that we can again meet him personally. சரி, அந்த இரண்டாவது நபர் தலைவா ரஜினிகாந்த். உங்களுக்கு தெரியும், ஒய்ஜிஎம் மகேந்திரா அவருடைய நாடகக்குழு யுனைடெட் அமெச்சூர் ஆர்டிஸ்ட், அது 60 வருடங்கள் பூர்த்தி ஆயிற்று. அதற்காக UAA 60 அப்படின்னு ஒன்று ஒரு படம் வந்து என்ன பண்ண சொன்னாரு ஒய்ஜிஎம். அதுல வந்து விவிஐபிஸ் விஐபிஸ்லாம் உடைய பைக்ஸ்லாம் ஷூட் பண்ணி their opinion about UAA, YGP, YGM அதெல்லாம் பத்தி எடுக்கிறதுக்காக we made out a list. அதுல ரஜினிகாந்த் அவர்கள் பேரும் இருந்தது. ஒய்ஜிஎம் வந்து இந்த particular time Rajini has given appointment. அது ராகவேந்திர கல்யாண மண்டபத்துக்குள்ள அவருக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்கு, அங்க போய் ஷூட் பண்ணிக்கலாம்னு என்ன அனுப்பிச்சார். நான் அங்க போனேன். ராகவேந்திர கல்யாண மண்டபத்துக்குள்ள ஒரு வீடு, ஆல்மோஸ்ட் பிக் ஹவுஸ், அதுதான் அவருடைய ஆஃபீஸா. அங்க வந்து apart from the reception library எல்லாம் தவிர there is a dining hall cum puja hall and a kitchen. I think அங்கே ஒர்க் பண்றவங்க எல்லாமே ரஜினி அவர்களுடைய பால்ய நண்பர்கள். So I was told Rajini ji வந்து ரொம்ப பெரிய ப்ரெஸ்ஸிங் கமிட்மெண்ட்லாம் இல்லாத போது ஆர் ஷூட்டிங் இல்லாத போது when is in Chennai he normally used to come to that dining and dine with அவங்க ஃப்ரெண்ட்ஸோட தான் கீழே உட்காந்து இலை போட்டு சாப்பாடு சாப்பிடுவாருன்னு சொன்னாங்க. So nice of him. So அங்கே தான் போனோம். போன உடனே அங்கே இருக்கிற கேர்டேக்கர் வந்து ஒரு ஒயிட் சோஃபா, அது ஒயிட் வால்ல அடைச்சி இருந்தது, இங்கே தான் உட்காந்து அவர் பேசுவார் அப்படின்னு சொன்னார். நான் உடனே சொன்னேன், நான் ஜென்ரலாக என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி சமாச்சாரங்கள் வந்து எங்கள் கேமராமேன்ட்ட விட்டுருவேன். ஏன்னா பகவான் அந்த கேமராமேன் என்பவருக்கு கேமரா கண்களையே கொடுத்திருப்பார், அது நமக்கு வராது. அவங்க தான் வழியா பார்த்தா அந்த கேமரா வழியா இது இப்படி பார்த்தா அவ்வளோ நன்னாவும் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ நான் இந்த மாதிரி சமாச்சாரத்தில் I always give that discretion to my cameraman. So அதே தான் அவர்கிட்ட சொன்னேன், இல்லை சார் அவர் என்ன சொல்றாரோ அதை வச்சுப்போம், நீங்க வீடை சுத்தி காமிங்க, நாங்கள் எங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாரோ அவர் பண்ணிக்கிட்டோம்னா சரின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனார். அங்க நான் சொன்னேன் இல்லையா, அந்த டைனிங் கம் பூஜா ஹால், அது ரொம்ப பியூட்டிஃபுல்லா செவுத்துலலாம் மூங்கில் வச்சு அடிச்சிருந்தாங்க. அந்த மூங்கில சாஃப்ரான் பெயிண்ட் பண்ணி ரொம்ப அழகான ஒரு டைனிங் கம் பூஜா. அங்கதான் ஒரு சேர் போட்டு சாருக்கு செட் பண்ணி கேமரா செட் பண்ணி வச்சிருந்தோம். Within few seconds Rajini ji walked in. ரொம்ப சிம்பிளா ஒரு ஒயிட் கலர் கதர் பைஜாமா, ஒரு ஒயிட் ஷர்ட்டு. அங்கே வந்து என்னமோ நான் அவர் ரொம்ப நாள் மீட் பண்ண, என்ன காந்தன் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அண்ணா மௌலி சார் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா, ஓகே, இப்போ இங்கே தான் உட்காரணுமா, ஃபைன் ஃபைன், நைஸ். உட்காந்துட்டு அப்புறம் நான் எவ்வளோ நேரம் பேசணும்னா, இல்லை sir whatever points you're try to make அந்த லென்த் வச்சுக்கலாம் சார், ஒன்றும் ப்ராப்ளம். ஓ பரவாயில்ல இல்லையா, ஃபைன் ஓகே. லுக் எங்க அப்படின்னா, லுக் கேமரா, நீ கேமரா லென்ஸே பார்த்துக்கலாம் சார், ஆடியன்ஸ் கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். ஓகே ஓகே I'm ready, அப்போலாமா take Tata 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 டாட்டான்னு ஒரு 5 நிமிஷம் வெளுத்து வாங்கினார். சூப்பராக பேசினார். பேசிட்டு காட்டு காந்தன் ஓகேவா உங்களுக்கு, ஏதாவது மாத்தணும்னா சொல்லுங்க, நான் வேற தரேன், வேற டேக் தரேன். இல்லை சார் இதுவே போதும் சார், கரெக்டாக இருக்கு சார் அப்படின்னு. அப்புறம் கொஞ்சம் ரீவைண்ட் பண்றீங்களா, நான் பார்த்துடுறேன் அப்படின்னா. நான் நார்மலாக என்ன பண்ணுவேன், எந்த விவிஐபியாக இருந்தாலும் இந்த மாதிரி பைக்ஸ் எடுக்கும்போது அவங்க ரீவைண்ட் பண்ணிடுறேன், ரீவைண்ட் பண்ணுங்க பார்த்துடுறேன்னு சொன்னால் அதில் ரெண்டு ப்ராப்ளம் உண்டு. ஏன்னா அப்போ இருந்த கேமரா அந்த டேப் எல்லாம் டேப் போட்டிருக்கோம், அந்த ஹெட்ல வந்து டஸ்ட் இருந்ததுன்னு வச்சுங்களேன், ரீவைண்ட் பண்ணும்போது சில சமயத்தில் வந்து அந்த டேப்பை கிழிச்சிடும். அது ஒரு ரிஸ்க் தான் ரீவைண்ட் பண்ணுறதுங்கிறது. இன்னொன்று வந்து அவங்க பார்த்தோன்னா அவங்களுக்கு இன்னும் நிறைய ஐடியாஸ் வரும். நான் இன்னும் கொஞ்சம் சொல்கிறேன், இன்னும் அப்படியே போயிட்டே இருக்கும், நம்மளுடைய ஷெட்யூல் வந்து மிஸ் அவுட் ஆகிடும். அதனால நான் ஜென்ரலாக அதுக்கு அவ்வளோ என்கரேஜ் பண்ண மாட்டேன். பட் தலைவா கேட்டப்புறம் நம்ம மாட்டேன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு ரீவைண்ட் பண்ணோம். அவர் ஹெட்ஃபோன் போட்டுன்னு கேட்டார். அது நான் பக்கத்தில் நின்று பார்த்துட்டு இருந்தேன். இதனால என்ன ஒரு நல்ல சமாச்சாரம்னா, உடனே எங்க அசோசியேட் டைரக்டர் வந்து அவரோட மொபைலில் டக் டக்குன்னு அந்த ஃபோட்டோ எடுத்தார். அதனால ரஜினியோட நான் இருக்கிற மாதிரி ஒரு அபூர்வமான ஃபோட்டோ எனக்கு கிடைத்தது. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் ஓகே ஃபைன் சியூ அப்படின்ட்டு இப்போ கிளம்பிட்டாரு. அதே மாதிரி எப்படி தோனி வருது அதுக்கப்புறம் எங்களை பற்றி ஞாபகம் வச்சுன்னு விசாரிச்சாரோ, அதே மாதிரி ஒரு 10 நாளுக்கு பிறகு நான் ஏதோ ஒரு ஆடிட்டோரியத்தில் ஒரு டிராமாக்கு போயிருக்கேன். அங்கே ரஜினியும் அவருடைய ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. நான் வந்து அவரை கிராஸ் பண்றப்ப, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, நான் பேசுறது நல்லா வந்திருக்கா, ஓகே தானே சார், ஓ நல்லா ரொம்ப நல்லா இருக்கு சார் அப்படின்னு. சி, நான் ஒரு நாவிஸ், அவர் சூப்பர் ஸ்டார், எவ்வளோ ஹம்பிளா பிஹேவ் பண்றாரு பார்த்தீங்களா? இதுலேருந்து தலை தோனிக்கிட்ட இருந்தும் தலைவா ரஜினி கிட்ட இருந்தும் நாம எல்லாம் கத்துக்க வேண்டியது அந்த தனி மனித அடக்கம். With this few words, let's meet again next week. அதுவரை வணக்கம், வந்தனம், சுபதினம்.
बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगताम् जाड्यं वाक्पटुत्वं च हनूमत्स्मरणात् भवेत्।